என்னடா உருவது? வணக்கம். சிறப்பு. இந்த கலை வரலாற்றிலே முதல் முறையாக நம்பிராஜனுடைய மூத்த பிள்ளையை பார்க்கும் வாய்ப்பு யாருக்காச்சும் கிடைச்சிருக்கா? மகிழ்ச்சி. ஆனால் நம்பிராஜனுடைய குலத்தொழில் வேட்டையாடுவது தானே? பேசிட்டு.
பேசு.
ஆனால் தங்களை பார்க்கும் பொழுது வேட்டையாட பரம்பரையில் பிறந்தவர் போல தெரியவில்லை. ஒரு முற்று துறந்த முனிவரை போல் காட்சி தருகின்றீர்கள். தாங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
முனிவர் மாதிரி காட்சி தருகிறேனா? கண்ணுன்னு தெரியாதோ சாமிக்கு?
ஏ
என்னைய பார்த்தா வேட்டையாடுற மாதிரி தெரியல.
தெரியவில்லையே. கையிலே ஆயுதங்கள் இல்லை.
சத்தத்தை குறைக்கணும், ரொம்ப சத்தமா பேசக்கூடாது.
ஏன் சத்தத்தை தாங்கள் சத்தம் என்று தான் கூறுவீர்களோ?
ஓவர் சவுண்டு, அலர்ஜி
புலவர் ஆங்கிலம் எல்லாம் பேசக்கூடாது.
எல்லாம் கத்துக்கிட்டு வந்திருக்கோம்யா. நீ சத்தமா பேசக்கூடாது, சைலண்டா பேசணும்.
புலவர்களோ சித்தர்களோ ஆன்மீகத்திற்கு பொழுது ருத்ராட்ச மாலையை உருட்டுவார்கள் கேள்விப்பட்டிருக்கிறேன். தாங்கள் கையில் வைத்து உருட்டி கொண்டவர்கள் என்ன அது?
சவுண்டை குறைங்க, சவுண்டை குறைங்க. ஆமா, என் தம்பி ஒருத்தன் வந்தவன் போட்டு போட்டு புரட்டி என்னென்னமோ கேள்விலாம்.
அவர் தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. நான் அவர்கிட்ட கேள்விதான் கேட்டேன், தாங்கள் யார், உங்களுடைய சரித்திரம் என்ன வண்டி?
யார கேள்வி நீங்க கேட்டிய?
ஆமா,
அவன் கேள்வி கேட்டானா பதில் சொன்னானா?
பதில் கூறினார், அற்புதமான பதிலை கூறினார்.
நல்லா பதில் சொன்னானா?
அதுவும் அந்த சத்ருகனுடைய மனைவின் பெயரை அவர் கூறிய விதம் இருக்கிறதே மிகச்சிறப்பு.
ம். அப்ப கழிச்சல போயேன் என்னை உள்ள இழுத்து விட்டு போனேன்.
இந்த கதையிலே புது மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்.
புது மாற்றத்தை கொண்டு வந்திருக்கேன்.
நம்பிராஜன் மகன் என்று கூறினார், மகிழ்ச்சி.
ம்.
அவர் பேர் வீரத்தவன் சொன்னால் அதுவும் சிறப்பு.
சரி,
தங்களின் நாமோதயம் என்னவோ?
என்னோட நாமோதயமா
இவளை அனுப்புனவங்க பேரு சொல்லி அனுப்பாம விட்டாங்களோ?
இல்ல, என் பேரு காரத்தேவன்.
காரத்தேவன் ஒரு பேர் சரித்தது இடம்பெறவே இல்லையே.
அவன் பேர் வீரத்தேவன்னா என் பேரு காரத்தேவன்.
நான் அடிச்சா அடிச்சா பாத்தியாயா, உன் திறமை நீங்க இருக்க ஆளே இல்லையா? வீரத்தேவன் அண்ணன் காரத்தேவன் ஒரு புது பேரு.
சொன்னா அவங்க ஏத்துக்கிற ஏத்துக்கிட்டு போயிடு சாமி, சும்மா தேவையெல்லாம் பேசிக்கிட்டு கூடாது.
நான்
எனக்கு சத்தம் ஓவர்.
இப்பொழுதுதானே
சோபா
அந்த சத்தத்தையும் தாங்கள் தான் இடுகிறீர்கள் புலவரே.
பைய பேசுங்க சாமி. ஆமா
அமுகி ரொம்ப நேரம் அமுகிட்டே இருக்க, என்னது?
சாமி, பிபி சுகர்லாம் இருக்குல்ல.
ரத்த கொதிப்பை அடக்குவதற்காகவா?
ஆமா ஆமா ஆமா.
சரி, என்னை பற்றி வரத்த உங்க தம்பிகிட்ட சொல்லல என்ன?
ஆ
நீங்க கேட்டீங்கன்னா உங்கள்ட்ட முறை நான் சொல்றேன்.
சரி, இப்ப நீங்க கேட்கல, நான் கேட்கவா?
கேளுங்க. உள்ள உங்க தம்பியிட சொன்னேன் பேர் முத கொண்டு.
ஆ சரி
ஆனா அதுக்கு அடுத்த ஒருவர் அவர் கேட்க மறந்து விட்டார்.
சரி.
ஆனா நான் யாரிடம் தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
ஆமா, நான் கேட்கணும் இப்ப.
கேளுங்கள் கூறுகின்றேன். கேளுங்க.
நீங்க யாரு?
நாரத மகரிஷி.
நாரதரா?
என்ன நம்பிக்கை இல்லையா? ஏன் உன் தம்பி நம்ப மாட்டா, நீ நம்ப மாட்டா? நாரத மகரிஷி
நாரத மகரிஷி.
கேள்விப்பட்டிருப்பீங்களே.
நான் பொன்னி அரிசி கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னமோ பொன்னி அரிசி, மலர் பிராண்டுன்னு என்னென்னமோ பிராண்ட் இருக்காதுன்னு மகரிஷி அப்படி ஒரு பிராண்டில் எதுவும் வந்திருக்கா அரிசி?
நாரத அரிசி, நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி.
பிரம்மரிஷி, ராஜரிஷி, அந்த வரிசையில மகரிஷி.
நான் பிறந்ததுக்கே எனக்கு தான் புண்ணியம் கிடைச்சிருக்கு. உயிரோட உங்களை முன்னால பார்த்திருக்கேன் பார்த்தீங்களா?
ஆமா ஆமா. இந்த மேடையில ஏறிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு புண்ணியம் தான்.
எப்படி எப்படி
இந்த மேடையில ஏறிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு புண்ணியம் தான்.
என்னைய சந்திச்சாலே உங்களுக்கு புண்ணியம் சாமி, தெரியுமா?
சரிதான்.
என்னைய சந்திக்கிறதுக்கே ஒரு கொடுப்பனை வேணும்.
என்னைய சந்திக்கிறதுக்கு ஒரு கொடுப்போம். என்னைய சந்திச்சதுனால உங்களுக்கு புண்ணியம்.
உண்மையிலே மிக்க மகிழ்ச்சி தான். ஒரே இந்த மேடையில இருவரை சந்திப்பது மகிழ்ச்சி தான்.
சரி, ஆமா ஆமா.
மகிழ்ச்சி. வேற
என்னென்னமோ அவன்கிட்ட போட்டு பேசிக்கிட்டு என்ன அது உங்களை பத்தி விவரங்களை கேட்கணும்.
இல்ல இல்ல, என்னை பத்தி விவரங்கள் கேளுங்க அண்ணே.
சரி, நாரதர் மகரிஷி.
ஆமா, பிரம்மா.
அப்பா பேரு பிரம்மா.
ஏன் பிரம்மானந்த அதிர்ச்சிக்குள்ளாவதற்கான காரணம்?
பிரம்மா மைனா
தான் நாகரிகமாக பேச வேண்டும்.
இல்ல பிரம்மா மைனா?
ஒருவரை தெரியாத பட்சத்தில் இவ்வாறு கூறுவது தவறான செயல்.
சாமி, பிரம்மா தெரியாம பேசிக்கிறேன். வக்காலியா யாரு? பிரம்மா மயம் யாரு?
திரும்பவும் சொல்றேன், தாங்கள் நாகரிகத்தை தவறிக் கொண்டிருக்கிறீர்கள்.
நாகரிகமா?
தாங்கள் இப்ப என்ன வார்த்தை சொன்னீங்க? ஒரு தெரிஞ்சு பழகி இருந்தா அப்படியான வார்த்தை உரிமையோடு சொல்றது தப்பு இல்ல. யாருனே தெரியாது, அவரை நீங்க பார்த்ததோடு கிடையாது, அப்புறம் எப்படி இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாம்?
சாமி, பிரம்மா தெரியாமையா பேசிக்கிட்டு இருக்கேன்?
வாய்ப்பே கிடையாது.
தெரியாமையா பேசிக்கிட்டு இருக்கேன்? நான் என்ன முட்டா பயலா? தெரிய கண்ணே பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா நான் சொல்லிட மாட்டேன். ஆனா எப்படி தெரியும் நீங்க சொல்லணும்.
சொல்லிட்டேன்னா
உண்மையா தான் ஏத்துக்கிறேன்.
சொல்லிட்டேன்னா பிரம்மாவை எனக்கு தெரியும் சொல்லிட்டேன்னா
சொல்லுங்க பாப்போம். வாய்ப்பே இல்லையா? எங்க அப்பா இங்க வரவே மாட்டார்ல.
நானாத்த ஆட்டோ சொல்ல அவனா கொண்டாத்த ஆட்டோ ஓட்டினா அப்ப பிரம்மா தெரியாதுன்றா ஒட்ட இடத்துல என்ன சாமி பாதி பேரை விட்டு விட்டியல சாமி.
ஆட்டோ ஓட்டுங்க.
பிரம்மதாஸ் அப்படின்னு எழுதிருப்பா, நீங்க வெறும் பிரம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா?
பிரம்மதாசா?
ஆமா,
என்ன பிரம்மதாஸ்?
அதான் பிரம்மதாஸ் நீங்க சொன்னீங்கள, பிரம்மா சொன்னீங்கள.
டேய், அவர் இல்லையா? படைப்பு கடவுள்.
படைப்பு கடவுள்.
கடவுள்
ஓ, எல்லாரையும் படைக்கிற
உலகத்தில் சகலத்தையும் படைக்கக்கூடியவர்.
சகலத்தையும் படைக்கிறவரா?
சக்கலத்திலே சகலத்தையும்.
ஓ, சகலத்தையும் படைக்கிறவரா?
ஆமா, எல்லாத்தையும் அவர் தான் படைக்கிறார்.
சரி சரி, எல்லாத்தையும் அவர் தான் படைக்கிறாரு.
ஆமாங்க.
புல்லு பூண்டு, சரி, அப்புறம் தான் பூனை, எல்லாத்தையும்
எங்க அப்பா தான், எங்க அப்பா தான் சகலமும். ஈ முதல் எறும்பு புல் பூண்டு 84 லட்சம் ஜீவராசி எல்லாம் எங்க அப்பா தான்.
எல்லாத்தையும். சரி, உங்களை படைச்சது?
எங்க அப்பா தான்.
சரி சரி சரி. நீ அப்ப என்னைய படைச்சது?
நீங்க பிறந்த எங்க அப்பாக்கு தான்.
இப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருந்தியா? சபையில இல்ல இல்ல, சபையில நாகரிகமா பேசணும்னு சொன்னீங்கல்ல.
ஏன் அடிக்கடி முகத்தை அப்படி மாத்திர இல்லையா? ஆமா, நான் ஒன்னும் நாகரிகத்தை தவறவில்லையே.
இல்ல, உங்களை படைச்சது, அப்ப என்னைய படைச்சது?
எங்கப்பா நீங்க பிறந்த எங்க அப்பாவுக்கு
அப்ப நம்ம ரெண்டு பேரும் என்ன அண்ணன் தம்பியா?
இல்லையா பின்ன? இல்லையா பின்ன?
பங்காளியா?
ஆமாங்க, ஆமா.
எப்படி ஏத்துட்டு போக முடியும்
எங்க அப்பா இங்க வர மாட்டார்.
இது?
உங்க அம்மா நிலமாதி.
சாமி, இப்பதான் வந்து ட்ராக் மாதிரி போய்கிட்டு இருக்கீங்க நீங்க. என்னைய நாகரிகமா பேச சொல்லிவிட்டு நீங்க அநாகரிகமா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆங்கில புலவரா இருப்பீங்களோ? இல்ல, உங்களுக்கு சிறு எடுத்துக்காட்டுதான். உங்க அம்மா நிலமாறி.
சரி,
நிலத்துல விதை போடுறது யாரு? எங்கப்பா. அந்த விதை நீர் இல்லாம முளைக்குமா?
உங்க அப்பா விதை ஓடுறாரு.
முளைக்காது.
சரி
அப்ப அந்த நீர் கொடுக்கறது உங்க அப்பா.
சரி.
அதனாலதான் நீங்க இந்த உலகத்துல உற்பத்தி ஆயிருக்கீங்க.
அப்ப வந்து உங்க அப்பா தான் என்னைய படைச்சாரு.
புரிஞ்சாலும் புரிஞ்ச மாதிரி நடிக்கிறீங்களா?
எங்க அப்பா எங்க போய் தண்ணியை போட்டு சீட்டு விளாண்டு தெரிஞ்சாரோ தெரியலையே,
உங்க அப்பாட்டே கேட்டுங்க, அடுத்த வருஷம் அவரையும் கூட்டியாந்துடுறோம்.
அவர்கிட்டையும் கேட்கணும். சரி, உங்க அம்மா பேரு?
கலைவாணி புத்திரன்.
களவாணி மைனானி.
கலைவாணி வெள்ளை கலை கொடுத்தி வெள்ளை படிமூண்டு வெள்ளை அரியாசனத்தை வீற்றிருக்கிறானே.
களவாணி மயன்.
சரஸ்வதி தெரியுமா தெரியாதையா?
சாமி, களவாணியா சரஸ்வதியா?
ரெண்டு ஒண்ணுதான். எங்க அம்மாவுக்கு மாற்று பெயர் அது.
இந்த மாத்து சும்மா மாற்று பேர்னா ரேஷன் கார்டுல களவாணினா தான் அரிசி கொடுப்பான்.
சரி, நீ அதை வச்சு எதை யோசிச்சிருக்கீங்க? கலைவாணி புத்திரன்
அது ரேஷன் கார்டுல களவாணி விட்டு விட்டு அப்புறம் சரஸ்வதினா அரிசி கொடுப்பானா?
மாற்று பெயர்னு ஒண்ணு இருக்குல்ல.
சாமி, இந்த மாட்டு பேரு சக்காலத்தி பேர்லாம் நான் கேட்கல.
சரி சரி, சரஸ்வதி கலைவாணின்னு வச்சுக்கோங்க.
சரஸ்வதியா களவாணியா? களவாணி.
கலைவாணி
ஓ, கலைவாணியா?
நாவுக்கரசி.
நாவுக்கு என்ன புதுசு புதுசு அரிசியை சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அரசி.
ஃபர்ஸ்ட் மகரிஷின்னாரு, இப்ப
ஏய், நாவில் அமர்ந்து அனைவரும் பேச வைக்கின்றாள் என் தாய்.
ஓ, அப்படி பேரையும் பேச வைக்கிறவங்க.
ஆமா, இவ்வளவு நேரம் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க உங்க தம்பி, உங்க அப்பா, உங்க அம்மா எல்லாம் சேர்ந்து நீங்க என்ன பண்றீங்க?
அப்படியா? நான் எங்க அப்பா எங்க அம்மா இங்க என்ன பண்றேன்னு கேக்குறீங்க.
ரொம்ப நேரம் சத்தமும் கேட்டுக்கிட்டே இருக்கு.
சத்தம் கேட்டுக்கு
சோடு ரொம்ப நேரமா ஒரு சத்தம்.
இந்த பரதேசி பேல சொன்ன மூத்திரம் பெய்யாதடா மூத்திரம் பெய்யாத சொன்னா கேட்குறாங்க.
அத நீங்க கடைபிடிக்கிறீங்களா?
அவன் போய் கொட்டாய்க்கு பின்னால் கொட்டாயோட ஒட்டிக்கிட்டு இருந்தானே அப்படித்தான் சத்தம் கேட்கும். சரியா?
ஆளோட சோ சத்தம்ங்க.
ஆளோல சொன்னா உள்ள இருக்காங்கல்ல, ஒண்ணுக்கு 3 பேர் இருக்காங்கல்ல.
யாரா இருக்கா? நீங்க என்ன பண்றீங்க?
நான் காவ காக்குறேன்.
அந்த மூணு பேரையுமா? அந்த மூணு பேரையுமா?
அப்படி வச்சுக்கிறேங்க.
சரி, அந்த மூணு பேர் யாருன்னு தெரியலையே.
ஒன்றும் என் தம்பி வீரத்தேவன், இன்னொன்று என் தங்கச்சி வள்ளி.
ஆமா, அவரை பார்த்துட்டேன். சரி, என்னையா அண்ணன் தம்பி தானே உன் தம்பி சொன்ன, தங்கச்சி நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கா?
அதெல்லாம் இருக்குங்க. என்னைய புதுசா பார்த்தோம்னு சொன்னியல்ல, அதே மாதிரி புதுசு புதுசா வருவாங்க.
புது புதுசா கதையை உருவாக்க போறீங்க.
ஆமா, உருவாக்கும்ல.
சரி, அப்ப இன்னொரு பிள்ளை, இன்னொரு பிள்ளை.
அது
ஏன்னா உன் தம்பியும் இந்த பிள்ளைக்கு இப்படிதான் கொண்டாட்டா, நீயும் இந்த பிள்ளைக்கு இப்படிதான் கொண்டாட்டுற, சரியில்லையே.
அது
இல்ல உண்மையிலே உங்களால எந்த பாதிப்பும் அந்த பிள்ளைக்கு இல்ல, ரெண்டு பேர்னாலையும். என்ன யாரு என்ன பண்றீங்கன்னு தான் கேட்டேன் உங்களை.
இல்ல சாமி, அவன் பாதி வச்சிருக்கேன், நான் பாதி வச்சிருக்கேன்.
டேய், எதுக்கு வச்சிருக்கீங்க?
இல்ல சாமி, அவன் பாதி வச்சிருக்கேன், நான் பாதி வச்சிருக்கேன்.
காவலுக்கு வச்சிருக்கீங்க, துணை காவலுக்கு. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? முதல்ல ஒரு பிள்ளை இருக்கீங்களே, அந்த பெண்ணை அழைத்து வாருங்கள், ஆசி வழங்கிட்டு இன்னொரு பெண்ணை ஆசி சொல்லணும்.
ஆமா. ஆ சரி, ஆசி வழங்கிருவிய.
ஆமா, ஏன் பாப்பா அதையும் பார்த்துருவோம்.
ஆனா வில்லங்கமான ஆளு என் தங்கச்சி, வில்லங்கமான ஆளு.
அழைத்து வாருங்க பார்க்கலாம்.
ஆ ஆத்தா சப்பட்டை ஓடியாரு ஆயோ
எதுக்குடா கூப்பிட்ட?
பேதியில போக.
பேதியில போவா?
என்ன அந்த ஆள்கிட்ட நீ பாட்டுக்கு
ஏற்கனவே நீ தாண்டா பேதியில போன மாதிரி வந்திருக்க இடோட்ட வலைய.
நீ பாட்டுக்கு உள்ள குறுக்க கொண்டாந்து இழுத்து விட்டு போயிட்டா குண்டக்க மண்டா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
நானாடா உன்னை மாட்டி விடுறேன். நீ ஏன் வந்து சிக்கிறதுக்கு நானா பொறுப்பாக முடியும்?
நான் பாட்டுக்கு ஊரமா தூங்கிட்டா இருந்துட்டு வேண்டாம் என்ன கூப்பிட்டாப்ல.
நான் தானே. சரி இருக்கட்டும், மாலை கூப்பிடுவோமா?
அந்த ஆள் பாட்டுக்கிட்டு வந்து களவாணின்றாரு, பிரம்மான்றாரு. இது தேவையாடாது.
பிரம்மா.